மக்களே, இன்னொரு பாம்பை ரிலீஸ் பண்ணுறோம். முதல்ல ஒரு பாம்பை ரிலீஸ் பண்ணிட்டோம், இப்போ ஒரு பாம்பை ரிலீஸ் பண்ணுறோம். மிக மிக பெரிய பாம்பு இது. இது நல்ல பாம்பு, மிக மிக பெரிய பாம்பு இது. ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருக்குது. எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் அரிது.
பாடியோ.
ரெண்டு பேருமே ஒரே இடத்துல விட்டாச்சு, ரெண்டு பாம்பையுமே.
நகல முடியாமல் போயிட்டு இருக்குது.
எவ்வளோ பெரிய இது பார்த்தியா? பாரு, எவ்வளோ பெரிய பாம்பு. தூருக்குள்ற போகிறாங்க. அந்த பக்கம் பொத்துக்கிட்டு வருதா இல்லை ஹோல்ஸ் இதுக்குள்ளே போகுதா? பொந்துக்குள்ளே போயிட்டா எப்படி கிடக்குறா பாருங்க மக்களே.